கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்த முயன்ற வழக்கில் நிர்மலா தேவிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று ஜாமீன் வழங்கிய நிலையில் அவருக்காக ஜாமீன் பொறுப்பேற்க உறவினர்கள் யாரும் முன்வரவில்லை. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஜெயிலானி தொலைபேசி வாயிலாக தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஜெயிலானி, நிர்மலா தேவியை அழைத்துச் செல்ல உறவினர்கள் முன்வராதது ஏன்?
சர்மிளா, அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி மாணவியிடம் தவறாக பேசியதாக பேராசிரியர் நிர்மலாதேவி மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்ததாக உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி கடந்த ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். சுமார் 11 மாதங்களாக சிறையில் இருந்தனர். இந்நிலையில் 6 முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்தாங்க. நம்ம 6 முறையுமே அந்த ஜாமீன் வழங்கப்படவில்லை, தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் ஜாமீன் கோரி 3 பேர் மனு தாக்கல் செய்தார். அப்பொழுதும் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கருப்பசாமி மற்றும் முருகனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய மாதர் சங்கத்தைச் சேர்ந்த சுகந்தி என்பவர் மதுரை கிளையில் ஒரு வழக்கை மதுரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அதாவது இந்த விசாரணையானது முறையாக நடத்தப்படவில்லை என்று உடனே இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றக்கோரி ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். இதனை அடுத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வந்து தானாக முன் வந்து ஏன் நிர்மலாதேவிக்கு இன்னும் ஜாமீன் வழங்கப்படவில்லை, கொலை செய்தவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படும் நிலையில் இவர்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை, எனவே நேற்று தினம் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டார். இதனை அடுத்து கல்லூரி மாணவர் தவறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சிறையில் உள்ள நிர்மலா தேவி நேற்று முதல் முறையாக மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை ஆஜர்படுத்தப்பட்டு அவரிடம் பேசிய நீதிபதி அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கினார்கள். இந்நிலையில் ஜாமீன் கடந்த 11 மாதங்களுக்கு முன்பு நேற்று ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் வந்து அதாவது அந்த வழக்கானது ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா நீதிமன்றம் நடந்து வருகிறது. அவருக்கு 2 ஜாமீன்தாரர்கள், அதாவது அவர்கள் ரத்த சொந்த உடைய 2 பேர் வந்து ஜாமீன்தாரர்கள் பொறுப்பேற்று அவரை வந்து அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் இதுவரை யாரும் முன்வராத நிலையில் அவர் வந்து ஜாமீன் வெளிவர சிக்கல் வந்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து அவர் உறவினரிடம் பேசி வருவதாக நிர்மலா வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் தெரிவித்துள்ளார். சர்மிளா.
ஜெயிலானி, உறவினர்கள் யாருமே வராவிட்டால் நிர்மலா தேவி வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது?
சர்மிளா, அவர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் தெரிவிக்கும் போது உறவினர்கள் வந்து இரண்டு ஜாமீன்தாரர்கள் தேவை. அதில் ஒன்றாவது நண்பர்களாகவோ ஒன்று வந்து உறவினர்களாகவோ ரத்த சொந்தமாக இருக்க வேண்டும். அவர் இல்லாதது வந்து அவர் வெளியில் வருவது கொஞ்சம் சிக்கல் தான் நிலவுகிறது. எனவே தொடர்ந்து அவர் வந்து அண்ணன் மற்றும் அவருடைய கணவர் உள்ளிட்டோருடன் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். விரைவில் இன்றோ அல்லது நாளையோ ஜாமீன் வந்து அவர், அதாவது 2 ஜாமீன்தாரர்களாக அவர் உறவினர் வந்த பின்பு அவர்களை வெளியில் கொண்டு வரக்கூடிய முழு முயற்சி நான் எடுத்து வருகிறேன் என்று நம்மிடம் தெரிவித்திருக்கிறார் சர்மிளா.